அமிர்தசரஸை நோக்கி வந்த பாகிஸ்தான் ஏவுகணைகளை நடுவானில் இடைமறித்து அழித்திருக்கிறது இந்திய ராணுவம். இதுகுறித்து கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ராஜகுமரன். வணக்கம் ராஜகுமரன், உங்களிடம் இருக்கும் தகவல்களை பகிர்ந்து கொள்ளுங்க.
நேற்று அதிகாலையில் எந்த நேரத்தில் இந்தியா ஏவுகணைகளை வீசி பாகிஸ்தானிலே பயங்கரவாத தளங்களை தகர்த்திருந்ததோ கிட்டத்தட்ட அதே போன்ற நேரத்தில் இன்று அதிகாலை நேரத்திலே 1:10 மணியிலிருந்து 1:20 மணிக்குள் பாகிஸ்தான் வான்பரப்பிலிருந்து ஒரு சில மர்ம பொருள்கள், அதாவது எதுவென்று கண்டறிய முடியாத சில பொருள்கள் வரக்கூடிய காட்சியை இந்திய வீரர்கள் கண்டறிந்திருக்கின்றார்கள். அதன் தொடர்ச்சியாக இந்தியாவினுடைய வான் பாதுகாப்பு அமைப்புகள் செயல்பட்டு பாகிஸ்தான் வான்பரப்பிலிருந்து வரக்கூடியது ஏவுகணைகள் என்பதை கண்டறிந்து பாகிஸ்தானின் ஏவுகணைகளை நடு வானிலேயே கண்டறிந்து அழித்திருக்கின்றன இந்தியாவின் வான் பாதுகாப்பு அமைப்புகள். அதன்படி சிதைந்து சின்னாபின்னமாக்கப்பட்ட அந்த ஏவுகணை சிதறல்கள் வயல்வெளியில் துருப்பிடித்த நிலையில் கிடைக்கக்கூடிய காட்சிகளும் தற்போது வெளியாகி இருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் இந்த ஏவுகணை தாக்குதல் பஞ்சாபை குறிவைத்து செய்யப்பட்டிருந்தது என்பதை சற்று முன்பு பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக தற்போது ராணுவ தரப்பிலிருந்து கிடைத்திருக்கக்கூடிய தகவல் அடிப்படையில் அமிர்தசரஸ் நகரத்தை குறிவைத்து இந்த ஏவுகணைகளை பாகிஸ்தான் வீசி இருக்கின்றது என்ற தகவல் தெரிய வந்திருக்கின்றது. சீக்கியர்களுடைய புனிதமான வழிபாட்டு தலமான பொற்கோவில் இருக்கக்கூடிய அமிர்தசரசினுடைய அந்த நகர பகுதி, பொற்கோவில் உள்ளிட்டவற்றை குறிவைத்துதான் இந்த ஏவுகணைகள் பாகிஸ்தானிலிருந்து ஏவப்பட்டிருக்கும் என்ற தகவல் கிடைத்திருக்கின்றது. அதிகாலை 1:10 மணி முதல் 1:20 மணிக்கு உள்ளாக இந்த ஏவுகணைகள் பாகிஸ்தான் வான்பரப்பிலிருந்து திடீரென இந்தியாவை நோக்கி வந்திருக்கின்றது. ஏற்கனவே லாகூர் உள்ளிட்ட நகரங்களிலிருந்து ஏதேனும் ஏவுகணைகள் இங்கு வீசப்படலாம் என்கின்ற எச்சரிக்கை உணர்வோடு தான் இந்திய தரப்பில் தயாராக இருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் பாகிஸ்தான் வான்பரப்பிலே சின்னதொரு மாற்றம் நடந்தாலும் அதனை உடனடியாக எச்சரித்து நம்முடைய வான் பாதுகாப்பு அமைப்புகள் செயல்பட தொடங்கும். அதன்படி ஒரு ஏவுகணை நம்முடைய எல்லைக்குள் வருகின்றது என்றால் உடனடியாக தாக்கி அந்த ஏவுகணையை நம்முடைய வான் பாதுகாப்பு அமைப்புகள் அழித்துவிடும். அந்த அடிப்படையில் தான் பாகிஸ்தான் மேற்கொண்ட முயற்சிகள் நடு வானத்திலேயே அது அந்த ஏவுகணை அமைப்புகள் உடைந்து கீழே தரையில் விழுந்திருக்கின்றன என்ற தகவல் தெரிய வந்திருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் அமிர்தசரஸை மையமாக வைத்துதான் இந்த ஏவுகணை தாக்குதலை பாகிஸ்தான் நடத்தி இருக்கின்றது என்பதும் தற்போது தகவலாக கிடைத்திருக்கின்றது. அந்த அடிப்படையில் அமிர்தசரஸ் என்பது புகழ்பெற்ற பொற்கோவிலுக்காக நன்கு அறியப்பட்ட ஒரு நகரம். சீக்கிய மக்கள் உலகெங்கும் பரவி வாழ்ந்தாலும் அவர்கள் அந்த பொற்கோவிலைத்தான் தங்களுடைய தலைமை பீடமாக கருதுகின்றார்கள். அந்த புனிதமான நகரில் இருக்கக்கூடிய பொற்கோவிலை மையமாக வைத்தும் அந்த பொற்கோவில் அமைந்திருக்கக்கூடிய அமிர்தசரஸ் நகரத்தை இலக்காக வைத்தும் தான் பாகிஸ்தான் இந்த ஏவுகணை தாக்குதலை நடத்தி இருக்கின்றது. நடுவானிலேயே இடைமறித்து அழிக்கப்பட்ட அந்த ஏவுகணைகளின் பாகம் பஞ்சாப் மாநிலத்தினுடைய எல்லையோர வயல்காடுகளில் சிதைந்து கிடக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கின்றோம். உடனுக்குடன் பாகிஸ்தான் தரப்பிலிருந்து ஏதேனும் ஏவுகணைகளோ போர் விமானமோ அல்லது கடலில் இருக்கக்கூடிய போர் கப்பல்களை பயன்படுத்தி வெடிபொருள்களை இந்தியாவை நோக்கி பாகிஸ்தான் ஏவ தொடங்கினால் உடனுக்குடன் அவற்றை வானிலேயே தடுத்து அழிப்பதற்கான வான் பாதுகாப்பு அமைப்புகள் இந்தியாவுடன் தயார் நிலையிலேயே இருக்கின்றன. இஸ்ரேலை போன்று ஏறக்குறைய அந்த அளவிற்கான வான் பாதுகாப்பு அமைப்புகளை இந்தியாவும் வைத்திருக்கின்றது. தன்னுடைய மேற்கு எல்லைப்புறமான பாகிஸ்தானினுடைய எல்லையை பகிர்ந்து கொள்ளக்கூடிய அந்த 3400 கிலோமீட்டர், அதே போன்று சீனாவுடன் எல்லையை பகிர்ந்து கொள்ளக்கூடிய கிட்டத்தட்ட 3500 கிலோமீட்டர் என்ற அந்த பகுதிகளிலே முழுவதுமாக வான் பாதுகாப்பு அமைப்புகளை தயார் நிலையிலே இந்தியா வைத்திருக்கின்றது. அதனுடைய பயனாக அமிர்தசரஸ் நகரம் தப்பியிருக்கின்றது என்ற தகவல் இப்போது கிடைக்கப்பட்டிருக்கின்றது. ஒருவேளை இந்த ஏவுகணைகள் அமிர்தசரஸ் நகரத்தில் வந்து விழுந்திருந்தால் கண்டிப்பாக உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கக்கூடும். அது மட்டுமல்லாமல் பொற்கோவிலிலும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கக்கூடும். நேற்று நாம் எந்த நேரத்தில் தாக்குதல் நடத்தினோமோ அதே அதிகாலை நேரத்தை தாக்குதல் நடத்துவதற்கான நேரமாக தீர்மானித்து நாங்கள் பதிலடி கொடுத்து விட்டோம், நீங்கள் அடித்த நேரத்திலேயே உங்களை நாங்கள் அடித்து விட்டோம் என்று உலக அரங்கில் தன்னை புகழ்பாட செய்வதற்காக ஒரு முயற்சியை மேற்கொண்டிருந்த பாகிஸ்தான் முழுதாக அந்த முயற்சியிலே தோல்வி அடைந்திருக்கின்றது. அதனுடைய முயற்சியை நடுவானிலேயே நம்முடைய வான் பாதுகாப்பு அமைப்புகள் தடுத்து நிறுத்தி அழித்திருக்கின்றன. ஏற்கனவே தரை வழியாக தாக்குதல் நடத்துவதற்காக பாகிஸ்தான் முயற்சித்து பார்த்து இந்திய தரப்பை நோக்கி எந்த தாக்குதலையும் நடத்த முடியவில்லை என்று தெரிந்தவுடன் கண்மூடித்தனமாக பூஞ்ச் பகுதியிலே பொதுமக்களை தற்பொழுது சுட்டுக் கொன்று கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் பஞ்சாப் எல்லையிலும் தற்பொழுது நம்முடைய எல்லையோர கிராமங்களை பாகிஸ்தானின் டேங்குகள் குறிவைத்திருப்பதாக நமக்கு ராணுவத்திற்கு தகவல் கிடைத்திருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் தரையில்தான் ஒன்றும் பண்ண முடியவில்லை, வானத்திலாவது ஏதாவது முயற்சி செய்து பார்ப்போம் என்று நினைத்த பாகிஸ்தான் நேற்று நம்முடைய இந்திய ராணுவம் எப்படி அதிகாலை 1:05 தேர்வு செய்து பாகிஸ்தானுக்குள் ஏவுகணைகளை வீசி இருந்ததோ அதே போன்று நாங்களும் முயற்சி செய்வோம் என்று இன்று அதிகாலை 1:05 அளவில் சில ஏவுகணைகளை இந்தியாவை நோக்கி வீசி பார்த்திருக்கின்றது. ஆனால் அந்த ஏவுகணைகள் அனைத்துமே தன்னுடைய ஆயுள் காலத்தை வானிலேயே முடித்துக் கொண்டு தரையிலே விழுந்து தற்பொழுது வயல்வெளியிலே அந்த ஏவுகணை பாகங்கள் சிதறி கிடக்கக்கூடிய காட்சியை பார்க்கின்றோம். பஞ்சாப்பை நோக்கி பாகிஸ்தான் ஏவுகணையை ஏவ தொடங்கி இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் புகழ்பெற்ற அமிர்தசரஸ் என்கின்ற பொற்கோவில் இருக்கக்கூடிய நகரத்தை இலக்காக வைத்து பாகிஸ்தான் தன்னுடைய ஏவுகணை வீச்சு தாக்குதலை தொடங்கி இருக்கின்றது. இதன் அடுத்த கட்டமாக இந்திய தரப்பிலிருந்து எந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பது உலகளாவிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏனென்றால் இந்தியாவை பொறுத்தவரை தன்னிடம் இருக்கக்கூடிய எந்த ஆயுதத்தையும் முதலில் பயன்படுத்த மாட்டார்கள். ஆனால் பாகிஸ்தான் தரப்பிலிருந்து ஒரு ஆயுதம் பயன்படுத்தப்பட்டால் உடனடியாக அதே ஆயுதத்தை வலிமையான முறையிலே இந்தியா பயன்படுத்திவிடும். இதுதான் நாம் போட்டிருக்கக்கூடிய போர்க்கால ஒப்பந்தங்கள். அந்த அடிப்படையில் ஏவுகணை தாக்குதலை தற்போது பாகிஸ்தான் தொடங்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அடுத்த கட்டமாக இந்தியா ஏற்கனவே பாகிஸ்தானின் பயங்கரவாத நிலைகளைத்தான் குறிவைத்தது. தேவை ஏற்பட்டால் பாகிஸ்தானின் ராணுவ நிலைகளை இந்தியா குறிவைப்பதற்குமான வாய்ப்பு இருப்பதாக தற்பொழுது நடந்திருக்கக்கூடிய இந்த சம்பவங்கள் சுட்டிக்காட்டுகின்றன.